வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். ஆவண எழுத்து தொழில் முனைவோர் சம்பந்தப்பட்ட பயிற்சி வருகின்ற இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும், அதாவது உண்டு உறைவிட, அதாவது சாப்பிட்டு அங்கேயே தங்கி அங்கேயே படிக்கிறது போல மதுரையில் செசி வளாகம், நத்தம் ரோட்டில் இருக்கிற செசி வளாகத்தில் ஒரு பயிற்சி வகுப்பு முகாமினை நான் வந்து நடத்தவிருக்கிறேன். நான் மட்டும் பயிற்சி எடுக்கலை, சார்பதிவாளர்களாக இருந்தவங்க, வழக்கறிஞர்கள் அனைவரும் வந்து வகுப்பு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பில் இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நபர்கள் முழுமையாக என்ரோல் ஆகியிருக்கிறார்கள். ஐம்பது பேர் வரைக்கும் வந்து பைப் லைனில் இருக்கிறாங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறாங்க, உறுதிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் வாருங்கள். இந்த மூன்று நாள் பயிற்சியில், அதாவது ஒரு ஒரு நிலம்னா அதுக்கு சுற்றி முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்குங்க. முந்நூற்றி அறுபது டிகிரி அது வெறும் ஆவண எழுத்தர் பார்வை என்று மட்டும் அல்லாமல், ஒரு நிலம்னா சட்டத்தின் பார்வை, நீதிமன்றத்தில் இருக்கிற பார்வை, வருவாய்த்துறையில் இருக்கிற பார்வை, பதிவுத்துறையில் இருக்கிற பார்வை, அங்கீகாரத்துறையில் இருக்கிற பார்வை, நிலத்திற்கும் மனுஷனுக்கும் உணர்ச்சிக்கும் இருக்கிற பா பார்வை, நிலத்திற்கும் ஃபீலிங்ஸுக்கும், அதாவது ஹக்குன்னுவாங்க, மனிதனுக்குள்ள உணர்ச்சிகளுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிற பார்வை என்று நிலத்தோடு முந்நூற்றி அறுபது டிகிரியில் என்னென்னலாம் இருக்கோ, சிக்கல்கள் இருக்கோ, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நாளை ஒரு ஆவணமாக எழுதும் பொழுது, ஏனென்றால் பத்திரத்தை எழுதுகிறவர்கள் நிலத்தை பற்றின முந்நூற்றி அறுபது டிகிரி டைமென்ஷன் அவங்களுக்கு தெரிஞ்சால் அந்த பத்திரம் எழுதும் பொழுது அதில் அந்த பத்திரத்தில் அந்த ஆழம், நுண்மான் நுழைப்புலம் அதில் அப்படியே தெளிவு வரும். அப்போ இது யாரெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஆவண எழுத்தர் தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்க வரலாம். நாங்கள் எல்லாம் தெரியும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா வந்து ஈகோ என்ன சொல்லுதுன்னா, மனுஷனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் முடியாது அப்படின்னு சொல்லாது. அதாவது இந்த வார்த்தை வராது, முடியாதுன்னு ஆக்சுவலாக வந்து தெரியாது அப்படின்றது தான். கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக கற்றுக்கொள்ள வாருங்கள். இளைய வழக்கறிஞர்கள், அதாவது இப்போ தான் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆகி நான் வழக்கறிஞர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா போன ஆண்டு நிறைய வழக்கறிஞர்கள், ஆவண எழுத்தர்கள் வந்தார்கள். அனைவருமே மிக சிறப்பான ஃபீட்பேக்கை கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாள் பயிற்சி வகுப்பு, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு, தேநீர், பயிற்சி, தங்குமிடம் எல்லாமே கொடுத்து, ஏனென்றால் ஒரு ஒன் டே பயிற்சி வகுப்பு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் பத்து மணிக்கு வருவாங்க. எங்கேயோ தொலை தூரத்துலேருந்துலாம் வருவாங்க. தொலை தூரத்துலேருந்துலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டயர்டாகிடும். டயர்டாக இந்த வகுப்பு வந்து முழுமையான செய்திகள் உள் போகாது. அதுக்கப்புறம் மதிய உணவுக்கு அப்புறம் அப்படி போகாது. ஆனால் இந்த வாட்டி நான் மூன்று நாள் பயிற்சி வகுப்பில் ஆட்களை பொறுத்து, அதாவது காலையில் வகுப்பு, மதிய உணவுக்கு அப்புறம் நல்ல ஓய்வு, அதுக்கப்புறம் இரவு வரை பயிற்சி அப்படின்னும் போது அந்த உங்களுக்கு ஒரு ஒரு ஆழமான புரிதலும் விளக்கங்களும் விவாதங்களும் கிடைக்கும். நிச்சயமாக ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். ஏன்னா செசி வளாகம் அப்படிப்பட்ட ஒரு இயற்கை சூழலை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் தமிழகம் முழுக்க இருக்கின்ற கற்றுக்கொள்ளும் என்ற ஆர்வத்தில் இருக்கிற மக்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற சேவைக்கும் அங்கே கொடுக்குற உணவுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவு தான். அது வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா தான் அது கட்டணம். மூன்று நாள் தங்கும் இடமோடு கொடுப்பது என்பது மிகச்சிறந்த வசதியோடு பயிற்சி. வாய்ப்பிருக்கின்ற நண்பர்கள், வாய்ப்பிருக்கின்ற கற்றுக்கொள்ளுதல் ஆர்வம் இருக்கின்ற எழுத்தர்கள் நிச்சயமாக இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு, அதாவது கற்றுக்கொள்பவர்கள் தான் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே வந்து கற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.